பார்ப்பதற்கு மிகவும் ரம்மியமாக கண்களை கவரும் வண்ணம் கென்யாவில் ஒரு அற்புதமான ஏரி உள்ளது. அதுதான் ருடால்ஃப் ஏரி. இந்த ஏரியை சுற்றி சிறு சிறு தீவுகள் மற்றும் பழமை மாறாத பழங்குடியினர் வாழ்ந்து வருகின்றனர். இந்த தீவுகளில் ஒன்றுதான் என்வைட்டினெட் தீவு. இதன் உண்மையான அர்த்தம் திரும்ப வராது என்பதாகும். இந்த தீவு மிகவும் மர்மம் நிறைந்த ஒன்று. ஏனெனில் இந்த தீவுக்கு சென்ற யாரும் இதுவரை திரும்பி வந்ததில்லை என்று கூறப்படுகிறது. இந்த என்வைட்டினெட் தீவு அறிவியல் ஆராய்ச்சிகளுக்கு அப்பாற்பட்ட வகையில் உள்ளது. இப்போது இந்த மர்ம தீவை பற்றிய சில தகவல்களை பற்றி பார்ப்போம். 19ஆம் நூற்றாண்டில் என்வைட்டினெட் தீவில் மக்கள் கூட்டம் கூட்டமாக வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. அங்குள்ள மக்கள் மீன் பிடிப்பது, வேட்டையாடுவதை தங்கள் தொழிலாக கொண்டதாக அருகில் இருக்கும் தீவை சேர்ந்த மக்கள் கூறுகின்றனர். மேலும் என்வைட்டினெட் தீவு மக்கள் வியாபாரத்திற்காக அடிக்கடி அருகில் உள்ள தீவுகளுக்கு வருவார்களாம். ஒரு கட்டத்தில் அங்கிருந்து வருவோரின் எண்ணிக்கை குறைய ஆரம்பித்ததாம். பின் அந்த தீவை சேர்ந்தவர்கள் எவருமே வரவில்லை என்று கூறப்படுகிறது. திடீரென்று என்வைட்டினெட் தீவை சேர்ந்த மக்கள் ஏன் வரவில்லை என்று சந்தேகம் கொண்டு அத்தீவிற்கு ஒரு சிலரை அனுப்பி என்னவென்று பார்க்க அனுப்பினார்கள். ஆனால் அப்படி சென்ற யாரும் திரும்ப வரவில்லை. 1935ஆம் ஆண்டு ஆங்கிலேய நில ஆய்வாளர் விவியன் பூக்ஸ் என்பவர் ருடால்ஃப் ஏரியை ஆராய்ந்து கொண்டிருந்த போது இந்த தீவு குறித்து கேள்விப்பட்டார். பின் இந்த தீவு குறித்து ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அவருடன் இரண்டு இளம் ஆய்வாளர்களான மார்டின் ஷெப்லின் மற்றும் பில் டேசன் ஆகியோரும் வந்திருந்தனர். இந்த தீவுக்குள் அந்த இரண்டு இளம் ஆய்வாளர்களும் சென்றனர். 15 நாட்கள் ஆகிய நிலையிலும் சென்றவர்கள் மீண்டும் திரும்பவே இல்லை. மேலும் அவர்களை பற்றிய எந்த ஒரு தகவலும் தெரியவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த ஆய்வாளர் விவியன் தொலைவில் இருந்தே ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வாளர் விவியன் பிறகு என்வைட்டினட் தீவை ஹெலிகாப்டரில் ஏறி சுற்றி பார்த்தார். அப்போது அத்தீவில் ஆள் நடமாட்டமே இல்லை. எரிந்து போன குடிசைகளும் அழுகிய மீன்களும் தான் சிதறி கிடந்தன. அருகில் உள்ள தீவில் என்வைட்டினட் தீவை பற்றி கேட்கும்போது அந்த தீவில் பிரம்மாண்ட ஒளி ஒன்று வரும் என்றும் அந்த ஒளி யார் மீது பட்டாலும் அவர்கள் மாயமாகி விடுவதாக கூறினர். இந்த ஒளி எப்படி வருகிறது? அப்படி வந்தால் அது மனிதர்களை எரித்து விடுகிறதா? அப்படி எரித்தாலும் எலும்புகள் மிஞ்சியிருக்க வேண்டுமே என்று தன் கேள்விக்கு விடை தெரியாமல் உள்ளார் விவியன். இந்த தீவிற்கும் வேற்று கிரக வாசிகளுக்கும் தொடர்பு இருக்குமோ என்ற கோணத்திலும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. இருப்பினும் இன்னும் இந்த தீவு மர்மம் நிறைந்த ஒன்றாகவே உள்ளது.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.